உங்களுக்கெல்லாம் தெரியும் MGR எவ்வளவு பெரியவர். அவர் என்னை எடுத்து வளர்த்தவர். என்னை 7 ஆண்டு காலம் என்னை வந்து என் தத்து பிள்ளையாக கருதிவர். எங்க அப்பா கூப்பிட்டு சொன்னார், இனி உங்க மகன் இல்லை, இவன் என் மகன் சொன்னார் நிப்டன் ஸ்டுடியோவில். ஆனால் மாதம் அப்பவே 5000 ரூபா போடுவார் பேங்க்ல. பொங்கல் தீபாவளினா 12 பேண்ட் 12 ஷர்ட் இருப்பார். எந்த இடத்துக்கு போனாலும் என்னை கூட்டிக்கிட்டு தான் போவார். அப்படி வளர்த்தவர். நான் இல்லை என்று சொல்லவில்லை, நன்றி மறக்கவில்லை. இன்றைக்கு கூட அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கணும்னு சொன்னாங்க. யூனிவர்சிட்டியில் எல்லாரும் எதிர்த்தாங்க கொடுக்கக்கூடாதுன்னு. நான் முடியாது சொன்னேன். கலைஞரை போய் ராத்திரி 12:30 மணிக்கு நான், ராமமூர்த்தி வக்கீல், பல் டாக்டர் ராஜன் இவங்கெல்லாம் போய் எழுப்புகிறோம். என்னன்னு கேட்டார். நாளைக்கு காலையில் MGRக்கு டாக்டர் பட்டம். இருக்கிற 9 மெம்பர்களில் ஒருவர் எதிர்த்தால் கூட அதை வாங்க மாட்டார்கள். என்ன செய்யட்டும் என்று கேட்டோம். அப்பொழுது கலைஞர் சொன்னார், ஒன்றை வச்சுக்க துரை, அவருடைய திரை உலகத்தில் அவர் செய்ததுக்கு டாக்டர் பட்டம் தகுதி உடையவர், அதை யாரும் மறுக்காதீர்கள். அதை விட என்னவென்று கேட்டால், உனக்கு எவ்வளவோ செய்திருக்கிறார், எனவே நீதான் அந்த தீர்மானத்தை வரவேற்று பேச வேண்டும் என்று எனக்கு சொன்னார். நான் போய் வரவேற்று பேசினேன். அதுக்கு பிறகு MGR அவர்கள் யூனிவர்சிட்டியில் ஆடிட்டோரியத்துக்கு வந்தார்கள். ஓடி போய் நின்றேன், தோள் மீது போட்டுக்கொண்டார். அப்ப கேட்டார், நண்பர்களே, என்ன காத்திரி போய் அவர் போலீஸ் கால் இருக்கா புனர் ராத்திரி என்ன தலைவரை பார்த்தீங்களா? ஆமாண்ணே. என்ன சொன்னார்? உங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்கு, மறுக்காதீங்க துரை, உனக்கு நிறைய செய்திருக்கிறார், நன்றியோடு நீ அந்த ப்ரப்போஸை அது ஆமோதி சொல்லணும்னு சொன்னார். நண்பர்களே, MGR கண்களிலே கண்ணீர் அப்படி சொரிந்து விட்டது. என்னை இப்படியே தோள் மேல் போட்டுக்கொண்டு தலைவர் என்ன சொன்னார், தலைவர் என்ன சொன்னார் துரை, தலைவர் என்ன சொன்னார், எனக்கு அந்த தகுதி உண்டுன்னு சொன்னார். அழுகிற போல வந்துட்டு உடனே கப்பல் போட்டு போய் உட்கார வச்சு காஃபி சாப்பிட்றது உட்காந்தோம். அவர் காஃபி கூட சாப்பிடல. போகும்போது டிகிரி வாங்க போகும்போது எல்லாரும் போனோம். அதுக்கப்புறம் தான் நான் கண்ணி சிண்டிகேட் பேப்பர் போனோம். அதை கிடக்கிறான் வா அப்படின்னு என்னை கூட்டிகிட்டு போய் அவர் பக்கத்தில் வயசு தான் உட்காரணும். அவன் கிடக்கிறான் நீ உட்காருன்னார். அங்கே உட்காந்துட்டேன் நான். அந்த அளவுக்கு எனக்கு இருந்தவர். ஆனால் அவர் எம்எல்ஏ மினிஸ்டர் ஆனார், சீஃப் மினிஸ்டர். நான் எதிரில் இருக்கிறேன். ஒரு தட்டம் பா, நானும் சுப்பு ரகுமான் தான் அப்படி போட்டு அவரை வாட்டு வாட்டுன்னு வாட்டுவோம். பேசுனா இப்படி அப்படி பேச மாட்டோம். ஆனால் அப்படி உட்காரு. ஒரு நாள் நானும் ரகுமான் கான் அப்படி போகிறோம். அவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் குறுக்க வந்தார். வந்தவன் என் சட்டை இப்படி பிடிச்சிக்கிட்டார். வாடா உங்ககிட்ட ரொம்ப பேசணுன்னார். அந்த அந்த படிக்கட்டு ஏறணும். 4 படிக்கட்டில் என்னை இழுத்துட்டு மேலே போனார். அந்த சேரில் அப்படி உட்கார வச்சுட்டு அவர் உட்கார்ந்தார். எடுத்த உடனே கேட்டார், அப்பா இறந்துட்டாராமே என்கிட்ட சொல்லலையே என்ன?
எங்கள் அப்பா எலெக்ஷனுக்கு 13 நாளுக்கு முன்னால் தான் இறந்தார். நீங்கள் அது அந்த நேரத்தில் வந்து எனக்கு ஓட்டு போட வேணான்னு சொன்னீங்களே, நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறதுன்னு. சரி சரி அதை விடு அப்படின்னாரு. எத்தனை பசங்கன்னாரு. ஒரே பையன் அப்படின்னாரு. ஒரு பசங்க அப்படின்னு. அப்புறம் சொன்னார், ஏன் நீ எங்கிட்ட வந்து பழகலைன்னாரு. நீங்கள் தான் கட்சி விட்டு போயிட்டீங்களேன்னு அதுக்காக அப்படின்னாரு. ஜானகி அம்மா எங்கிட்ட ரொம்ப நல்லா இருப்பாங்க, உங்கள் அண்ணி உன்னை பார்க்கணுன்றாங்க, ஒரு நாளைக்கு வரையான்னாங்க. ஐயோ நம்மளை காலவாரி விட்டுறாதீங்கன்னு. சரி, நான் ரொம்ப நேரம் பேசியிருந்தார் வேறு கதையெல்லாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் சொன்னார், நான் என்ன சொன்னாலும் நீ கேட்பியான்னார். என்ன சொன்னாலும் கேட்பேன்னே. நிச்சயமா? நிச்சயமா அண்ணே. பின்னுக்கு அடிக்கக்கூடாது, பின்னுக்கு அடிக்க மாட்டேன். உங்கள் தம்பி பின்னு சொல்ல மாட்டேன். இது அப்படி போனார். அங்கே போனால் ஒரு ஜன்னல் இருக்கும், இந்த ஜன்னல் எகிரி கீழே குதியினார். நான் கிடுக்குன்னு ஜன்னல் நட போனேன். உடனே அந்த செக்யூரிட்டியை கூப்பிட்டு, டேய் டேய் அப்படி படி பண்ணிட்டான், உட்கார், எனக்கு தெரியும் குதிப்பேன்னு. அதெல்லாம் நான் கேட்கறது, நான் சொல்கிறது இன்னொன்று சொல்கிறது, குதிக்கிறது இல்லை, உட்கார்றது சொல்கிறேன்னார். சொல்லுங்கண்ணே. சட்டசபையில் நான் உட்கார்றேன், என் பக்கத்தில் நாவலர் உட்கார்றாரு. நீ என்ன பண்ணுற, இப்போ போய் நேராக உன் இடத்துல உட்காராத, நாவலர் பக்கத்தில் உட்காந்துரு, நான் வந்து நீ என்ன சீஃப் மினிஸ்டர்னு நான் உனக்கு சொல்கிறேன்னார். அப்படியே நின்னேன். என்ன சொல்கிறேன்னாரு. அண்ணே, என் உயிரை இங்கே விட சொன்னாலும் விடுவேனே தவிர நான் கட்சியை விட மாட்டேன்னு சொன்னேன். நான் என்ன சொன்னாலும் செய்வேன்னு சொன்னேன்னார். என்ன சொன்னாலும் செய்வேன். ஒரு பெண்ணுக்கு என்ன சொன்னாலும் செய்வா, ஆனால் அவ கற்பை இழக்க சொன்னால் எந்த பெண்ணும் இழக்க மாட்டாள். அப்படித்தான். அப்படி ரொம்ப நேரம் வாதாட்டார். கடைசியில் அப்படின்னார், என் தலைவர் கலைஞர், என் கட்சி திமுக. அந்த எழுந்து நின்று அந்த ஷூ கால் போட்டிருப்பார்ல, வச்சார் பாரு அந்த சாரு கிரு கிருன்னு சுத்திடுச்சு. எனக்கே கிரு கிருன்னு ஆகி போச்சு. எதிரில் வந்து நின்னார். அப்படிலாம் கை வைக்க மாட்டார். அன்னைக்கு நம்ம எப்படி கை வச்சார். உன் தலைவர் கலைஞர், ஆமாம். உன் கட்சி திமுக, ஆமாண்ணே. ஆமாண்ணே, வைபவமாக தான் சொன்னேன், பெரிய பேர் இல்லை, ஆமாண்ணே. அப்போ நான் அப்படின்னார். அப்படியே கீழே குனிஞ்சி, நீங்கள் தான் என்னை வாழ வைத்த தெய்வம், உங்களை மறக்க முடியுமான்னு கேட்டேன். அப்படியே அணைச்சிக்கிட்டார். டேய், நான் என்னமோ நினச்சேன் உன்னை துரை, ஆனால் இவ்வளவு மன உறுதியோடு இருப்புன்னு நான் நினைக்கலை. என் தம்பி மன உறுதி உடையவன்னு சட்டசபையிலேயே பேசினார். இந்த கொள்கைக்காக வாழ்ந்தவங்க நாங்கள்.